Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம்னு எல்லாத்துக்கும் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான தக்காளி குருமா தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த தக்காளி குருமா பார்த்தீங்கன்னா செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு 10 நிமிஷம் இருந்துச்சுன்னா போதும், டக்குன்னு செஞ்சிடலாம். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 2 பட்டை, 3 கிராம்பு, 3 ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு 1லேருந்து 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. இது சேர்க்குறப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு 5 முந்திரி சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 பெரிய தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன தக்காளி இருந்துச்சுன்னா 3 சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம தாளித்து விட்டுடலாம். குக்கரில் 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த குருமாவை நீங்கள் குக்கரில் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்கும். ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி கண்ணாடி பதம் வரணும், அந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டுல அந்த பச்சை ஸ்மெல்லும் நல்லா கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. இது கூடவே அரை கைப்பிடி புதினா மல்லியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா எண்ணெயிலே வதக்கி விடுங்க. இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கி விடுறப்போ நமக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த குருமா. இப்போ நல்லா வதக்கியாச்சு. நம்ம தேங்காய் பேஸ்ட் அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே தாராளமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் திக்காக வேணுன்றதுனால ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதில் நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக உப்பு சேர்த்துருக்கேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறப்போ நமக்கு பச்சை ஸ்மெல் எல்லாமே கம்ப்ளீட்டாக போயிடும். நம்ம குக்கர் மூடி விசில் வைக்கிறப்போ. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறமா குக்கர் மூடி 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ ப்ரெஷர் எல்லாம் போயிடுச்சு, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. குருமாவோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குன்னு. உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். ஆனால் இந்த அளவுக்கு திக்காக சாப்பிட்றப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான தக்காளி குருமா ரெடி பண்ணியாச்சு. இதை சுட சுட இட்லிக்கு மேலே ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் பார்க்க மறக்காமல் யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.